Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ஆகஸ்ட் மாத ராசி. அந்த கிரக நிலைகள் எங்கே இருக்குது அதை வச்சு ஒரு ராசிக்குமே சொல்ல போகிறோம். விசேஷமான பலன்கள் சொல்ல போகிறோம், பரிகாரங்கள் சொல்ல போகிறோம், உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றதை சொல்ல போகிறோம், முக்கியமான நிகழ்வுகள் என்னன்றது சொல்ல போகிறோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதை இப்போ இதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே குறிக்கோளோட வாழக்கூடியவங்க. தன் மரியாதை மதிப்பு குறையிறதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. யார்ட்டுமே உதவி கேட்க மாட்டாங்க. சிக்கனமாக இருப்பாங்க. பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க. வாழ்க்கையை வாழ்க்கையாக நினைத்து வாழ்வாங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே சொல்கிறோம் இல்லையா, அது இவங்களுக்கு தான் பொருந்தும். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்களை பார்க்கும்பொழுது தைரியம் பயங்கரமாக வந்து நிற்கும். என்ன வேணால் பண்ணலாம், எது வேணாலும் செய்யலாம், அப்படி தான் இருக்கும். நிறைய பயணங்கள் ஏற்பட்டுன்னு இருக்கும். அது மூலிமா நன்மை தான் நடக்கும். எதிரிகள் தொல்லை அறவே ஒழிஞ்சிரும். நல்ல வாய்ப்புகள் வந்து போகும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இருந்தாலும் கணவன் மனைவி வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் கொஞ்சம் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும். அப்போ மூன்றாம் ஒரு தலையீடு இருக்கக்கூடாது. எது வந்தாலும் நீங்களே பேசி தீர்த்துக்கணும். இது இல்லாமல் கூட பழகிற ஆணாந்த பெண்ணுக்கும் பெண்ணாந்த ஆணுக்கும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல எண்ணம் ஏற்படலாம். இவங்க நம்ம கூட நல்லா இருக்கணும்னா அவங்க நினைப்பாங்க, அவங்க நல்லா இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. இதெல்லாமே வரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. அப்போது கவனம் வேண்டும். இதனால் ஈடுபட்டால் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை வருமா வராதா அதெல்லாம் யோசிச்சு பார்த்து பண்ணணும். பொதுவாக அஃபர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுதான் அந்த தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ கவனமாக இருக்கணும். ரொம்ப விசேஷமாக இது சொல்லப்படுது. இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக ஒரு வழிகள்லாம் பலப்படும். நிறைய விசேஷங்கள், விருந்துகள் இதெல்லாம் கலந்துப்பீங்க. நிறைய உறவினர்கள் மூலிமா நன்மை தான் நடக்க போகுது. உங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் வரும். தேவையான உதவிகளை பண்ணுவாங்க. எல்லாமே ஒரு ஆதரவாக இருப்பாங்க, அனுசரணையாக இருப்பாங்க. இப்படி தான் நடக்கும், எல்லாமே நடக்கும்.
தந்தையார் வழி உடல்நலில் கவனம் வேண்டும். தனுசு ராசிக்காரங்களுக்கு தந்தை வழி உடல்நலம் கவனம் வேண்டும். அவர் கவனமாக பார்த்துக்கணும். என்ன இருந்தாலும் அப்பா தானே, அவர் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் அப்பா அப்பா தான், அம்மா அம்மா தான். அப்போ அப்பாவை நல்லா கவனிக்கணும். தந்தை வழி உறவில் பிரச்சனைகள் வந்து போகும். சித்தப்பா பெரியப்பாலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலிமா சண்டை சச்சரவு வந்து போகும். சில பேருக்கு வந்து அதனால் டச்சும் விட்டு போயிடும். இவ்வளோ நாள் இருந்திருப்பாங்க, நல்ல கெட்டதெல்லாம் வருவாங்க போவாங்களே, எல்லாமே இப்போது கட் ஆகிடும். அதை பற்றி கவலைப்பட வேணாம். எல்லாமே கிரகங்கள் தான் செய்யுது. திருப்பி அங்கே வந்து சேர்ந்துருவாங்க. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை அப்படி தானே சொல்லியிருக்காங்க. அதனால் அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு வந்துருக்கு. அது மாதிரி நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உத்தியோகத்தில் என்னடா இது இப்படி இருக்கே, நம்ம வேலை வாங்கிக்கிறாங்க, நம்மளுக்கு அதுக்கு உண்டான பலன்கள் இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும். அது இல்லாமல் அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டுன்னே இருக்குது, அலைச்சல் கிச்சலாக இருக்குது, ரெஸ்ட்டே இல்லாமல் இருக்குமே அப்படின்லாம் நினைப்பீங்க. நம்மளுக்கு லீவு கொடுக்க மாட்டுறாங்களே அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாமே வந்து இந்த காதில் வாங்கி போய் கூட்டணும். நீங்கள் அதை தவிர்ப்பது நல்லது. நேரம் அப்படி இருக்குது, அவ்வளோதான், அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம், அப்புறம் சரியாயிடும், இப்படி தான் நினைக்கணும். இப்படி பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வாழ்க்கை கண்டிப்பாக நல்லது செய்யும். அடுத்ததாக உங்களுக்கு உத்தியோகத்தில் வரக்கூடிய வருமானங்கள், எக்ஸ்ட்ரா வருமானம், இந்த மாதிரி இன்சென்டிவ் வர்றது, ஓவர் டைம் பண்ணால் அதுக்கு உண்டான காசு வருது, அதெல்லாமே கொஞ்சம் இப்போ தவிர்க்கப்படும். அதெல்லாம் கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்கும், அது இப்போ நின்றுடும். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரங்கள் பார்க்கும்போது உங்கள் ராசியாதிபதி குரு தானே, அந்த குரு கதி தேவதை முருகப்பெருமான், முருகப்பெருமானை வழிபடலாம். கடற்கரை ஓரம் முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். நீரில் இருக்கிற ஜீவராசிகளுக்கு உணவு அளிக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். குழந்தைங்களுக்கு உண்ண உணவு கொடுக்கலாம். பெற்றோர் இல்லாத அனாதை குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உதவி ஒத்தாசை பண்ணணும். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லா வந்துடுவீங்க. அதுதான் உங்களுக்கு முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்களை பார்க்கும்போது உங்கள் தனுசு ராசிக்கு ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும், சரிசமமாக தான் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் மனைவி வழி மூலமாகவும் நெருங்கிய நட்பு மூலியமாகவும் அதை நீங்கள் மீறி நல்லபடியாக கொண்டு வந்துடுவீங்க. அந்த கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்படும். இது மாதிரிலாம் வந்துடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். அப்போது நான் சொன்ன விஷயங்கள்லாம் கவனமாக இருந்தாலே போதும். பயணங்கள் மூலம் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருட்கள் களவு போகும், போய் தங்கியிருக்கிற இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், அதெல்லாமே கவனமாக இருக்கணும். வெளியே போயிட்டு வரும்போது கவனமாக இருக்கணும். நம்ம வீடு போ போயிட்டு வீடு திரும்புகிற வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன் கண்டிப்பாக நன்மை தான் செய்யும்னு சொல்லி நீங்கள் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த இறைபரிகள் தான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்பொழுது அது கண்டிப்பாக அந்த இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து இப்போ உள்ள தசாபக்தி அது கண்டிப்பாக பார்க்கணும். ராசி பலனாலே கோச்சார பலன் சொல்லுவாங்க. அப்போ தசாபக்தி பலன் தான் கண்டிப்பாக நல்லது செய்யும். ஐம்பது பர்சன்ட் தசாபக்தி பலன் பார்க்கலாம், ஐம்பது பர்சன்ட் கோச்சார பலன் பார்க்கலாம். அப்போ அந்த வகையில் தசாபக்தி பலன்கள் கண்டிப்பாக நன்மை செய்யும். அந்தந்த கிரகங்கள் அந்தந்த தசாபக்தியில் அதனுடைய வேலையை கண்டிப்பாக செய்யும். இது தெரியாமல் தான் எல்லாரும் போயிட்டு முயற்சின்னு இருக்கோம். பொதுவான பலனை பார்த்துட்டு நடக்கலையே போலேன்னு வருத்தப்படக்கூடாது. அதனால் சுய ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு அனுப்பி வைத்தீர்களானால், எனக்கு ஃபோன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டீங்களால் கண்டிப்பாக உங்களை ஜாதகத்தை நல்லா அலசி ஆராய்ந்து நல்லா பொறுமையாக பார்த்து தான் சொல்லுவேன், அவசரப்பட மாட்டேன். உங்களுக்கு தகுந்த பரிகாரம் கண்டிப்பாக உண்டு. என்னுடைய அனுபவத்தை வச்சு உங்களுக்கு சொல்லி உங்களை அதிலேருந்து பிரச்சனைலேருந்து கண்டிப்பாக வெளிக்கொண்டு வருவேன் என்று சொல்லி இதன் மூலிமா நீங்கள் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் என்னுடைய தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனை நீங்கள் தீர்த்துக்கலாம். அதனால் நீங்கள் வாழ்க வளமுடன், எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.